ரொம்ப அடிப்படையான விஷயம் சக்தி. இது எப்படி நீங்க யோசிக்காம இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல. பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் திட்டம் போட்டு பண்றவரு நீங்க. ஆனா இப்படி பண்ணா இதுதான் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தோம் கூட கண்மூடித்தனமா இந்த விஷயத்த சொல்ல வந்ததுக்கு இப்ப என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா?
இதெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பொன்னி. இவங்க ஆட்டெல்லாம் அன்னியோட முடிய போகுதுன்னு அவ்வளவு நம்பிக்கையோட வந்தேன். இங்க வந்தா எல்லாமே மாறி போயிருக்கு பொன்னி. என் மேல எந்த தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுது. ஆள் ஆளுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன தொலைச்செடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஏன் இப்படி பண்ண, உனக்கு மனசாட்சி இருக்கா, அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறாங்க பொன்னி. ஆனா அந்த நேரத்துல கூட யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு அந்த ஆளு சட்டைய புடிச்சு பலார் பலார் நான் அறையலான்னு தோணுச்சு.
ஐயோ, தயவு செஞ்சு அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. நீங்க மட்டும் அப்படி பண்ணிருந்தீங்கன்னா அவர் மேல ஏதோ வன்மத்தோட நீங்க இதெல்லாம் பண்ணதா எல்லாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்துராதான்னு தான் சுந்தரனும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு.
உண்மைதான் பொன்னி,
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. போய் ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிக்காது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும். எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி அவங்க கதை சொல்லிட்டு இருப்பாங்க.
நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன் பொன்னி. அந்த ஆள் எப்படிப்பட்டவன் எல்லாருக்கும் நிரூபிக்கணும். அதுக்கு முதல்ல எனக்கு ஆதாரம் வேணும். ஆதாரம் மட்டும் கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு அந்த ஆளுக்கு. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் இதுல பின்வாங்கறதா இல்ல. என்ன நடந்தாலும் சரி மோதி பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். என் குடும்பத்துக்காகவும் என் அக்காவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவும் நான் இதை செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு அந்த நாள் சீக்கிரமே வரும்.
ஐயோ அக்கா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
இல்லடி, இப்பதான் நான் உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு இந்த வீட்டுல யாரும் நிம்மதியா இருக்க கூடாதுல.
அக்கா, என்னக்கா என்னென்னமோ பேசுறீங்க.
பேச வேண்டிய நேரத்துல ஒழுங்கா பேசி முடிச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி இருந்தா இப்ப இங்க நின்னு பேசிருப்பியா?
அக்கா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு.
ஏய், எனக்கு எல்லாம் தெரியும்டி. சும்மா இருந்த சக்தி மனசுல சந்தேகத்தை உருவாக்கி என் புருஷன் மேல பொய்யா ஒரு பழிய சொல்லி அவர் தப்பானவர்னு நிரூபிக்க துடிக்கிறத நீதானே?
அக்கா, இதுல நான் எதுவுமே பண்ணலக்கா. எனக்கே சக்தி சொல்லிதான் இந்த விஷயம் எல்லாம் தெரியும்.
அப்போ உனக்கு எதுவுமே தெரியாது இல்ல?
அக்கா, இல்லக்கா, அது.
இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக நீ பண்ற ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பாரு.